உலகம் முழுவதும் உள்ள sun life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். இன்று எளிய மருத்துவத்தை நாம் ஒன்றிரண்டு தெரிந்து கொள்வோம் வாருங்கள். கருணை கிழங்கு, அதனுடைய பெயரிலேயே கருணை என்கின்ற நிலையை வைத்திருக்கிறார்கள். இந்த கருணை கிழங்கு உடலுக்கு பல்வேறு நலன்களை தருவதனாலே அப்படி ஒரு பெயரை தந்திருக்கிறார்கள். கருணை கிழங்கு உடலுக்கு பலம் தரக்கூடியது, மூல நோயை முற்றிலும் போக்கக்கூடியது, குடலுக்கு நலம் தரக்கூடியது. இந்த கருணை கிழங்கை நாம் வேக வைத்து வெயிலிலே காய வைத்து எடுத்துக்கொண்டு சம அளவு வெந்தயம் சேர்த்து ஒரு சேர அரைத்து பொடித்து வைத்து கொண்டு அன்றாடம் பத்து கிராம் அளவுக்கு சுடுசோற்றோடு சிறிது உப்பு சேர்த்து பிசைந்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே இது உடலுக்கு பலத்தை தரக்கூடியதாக, உடலுக்கு பொலிவை தரக்கூடியதாக, உள் உறுப்புகளுடைய புண்களை ஆற்றக்கூடியதாக இந்த வெந்தயமும் கருணைக்கிழங்கும் சேர்ந்த சூரணம் நமக்கு பயன் தரும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ரிட்டியா டிங்டோரியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது வெப்பாலை. இந்த வெப்பாலை இலை தோல் நோய்களை போக்கக்கூடிய ஒன்றாக தைலங்களிலே சேர்த்து பயன்படுத்துவது வழக்கம். அரிப்பு, சொரியாசிஸ் என்று சொல்லுகின்ற நோய், தேமல், படை இவற்றுக்கு வெப்பாலை எண்ணெய் ஒரு அற்புதமான மருந்தாகி குணம் தருகிறது. இந்த வெப்பாலையை பசுமையாக எடுத்து மென்று சிறிது நேரம் நாம் வாயிலே அடக்கி வைப்பதனாலே ஈறுகளிலே இருக்கின்ற வீக்கம், ஈறுகளிலே இருந்து கசிகின்ற குருதி, சீழ் இவற்றையெல்லாம் போக்கி பற்களிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளி பற்களுக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக இந்த வெப்பாலையை மென்று தின்பது, இந்த வெப்பாலையை மென்று வாயிலே வைத்திருப்பது என்பது ஒரு அற்புதமான வழக்கமாகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, புரூனஸ் டல்சிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அல்மாண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, வாதுமை பாதம் என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது. இந்த பாதம் ஒரு உன்னதமான உணவாகி மருந்தாகிறது. உடலுக்கு பலம் தரவல்லது, குளிர்ச்சியை தரவல்லது, முகத்துக்கு பொலிவை தரவல்லது. இதனோடு அகேஷியா நிலோட்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கருவேலம். இந்த கருவேல மரத்திலேந்து வருகின்ற ரெசின் என்கின்ற பிசின், கருவேலம் பிசின் நாட்டு மருந்து கடைகளிலே விற்கக்கூடிய ஒன்று. இது பல்வேறு நோய்களை போக்கக்கூடியதாக, பலத்தை தரக்கூடியதாக, ஆண்மையை பெருக்கக்கூடியதாக, இது குளிர்ச்சியை தரக்கூடியதாக திகழ்கிறது. இந்த வாதுமை கருவேலம் பிசினோடு சேருகின்ற பொழுது என்ன மருத்துவ குணத்தை நமக்கு தருகிறது, அதை எப்படி செய்து பயன்படுத்துவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கருவேலம் பிசினை பயன்படுத்தி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாடு இவற்றை சரி செய்து உடலுக்கு பலம் தந்து உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய ஒரு உணவு எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கருவேலம் பிசின், பாதம் பருப்பு, நாட்டு சர்க்கரை, நெய், பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகினதும் நம்ம இதுல கருவேலம் பிசில் சேர்க்கணும். கருவேலம் பிசின் பாதம் பிசின் மாதிரி நமக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இது கொஞ்சம் ப்ரௌனா இருக்கும். இந்த கருவேலம் பிசினை நம்ம நெய்யில பொரிச்சிடணும். நம்ம ஒரு வேளைக்கு ஒருத்தருக்கான மருந்து தயார் பண்றதுக்கு கருவேலம் பிசின் ஒரு இரண்டிலிருந்து மூன்று கிராம் எடுத்தோம்னாலே போதுமானதா இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம எடுத்தாலே போதும். இந்த கருவேலம் பிசினை நம்ம நெய்யில இட்டு பொரிச்சிடலாம். இந்த பிசின் பொரிஞ்சதும் நம்ம இதோட பாதம் பருப்பும் சேர்த்துக்கணும். நல்லா டிரான்ஸ்பரண்டா இருக்கிற அந்த பிசின் நெய்யில பொரிஞ்சதும் நல்லா உப்பி வரும், நல்லா கிறிஸ்பி ஆயிடும். இந்த மாதிரி ஆனதும் நம்ம இதோட பாதம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஐந்து பாதம் பருப்பு, ஐந்துல இருந்து ஆறு பாதம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வறுத்துடணும். பாதம் பருப்பு நல்லா பொரிஞ்சிடணும். இதுல நம்ம சின்ன சின்னதா ஆட் பண்ண அந்த கருவேலம் பிசின் எல்லாம் பொரிஞ்சு நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்துடணும். இப்போ இதை எடுத்துட்டு ஆற வச்சுட்டு இதோட பால், நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைக்கணும். கருவேலம் பிசின் உடலில் உள்ள உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும் பொழுது இந்த மருந்தை எடுத்துக்கிட்டா அவர்களுக்கு இடுப்புக்கு பலம் தரக்கூடிய மருந்தாவும் வெள்ளைப்படுதலை தணிக்கக்கூடிய மருந்தாவும் இருக்கும். வெள்ளைப்படுதனால ஏற்படக்கூடிய இடுப்பு வலி, தொடை வலி எல்லாமே அவங்களுக்கு கம்மியாகும். அதே போல வெள்ளைப்படுதல் இருக்கும் பொழுது உடல் மெலிவு மற்றும் முடி உதிர்வும் இருக்கும். இந்த மருந்து எடுக்கும் பொழுது அந்த சிம்டம்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும்.
வெள்ளைப்படுதல் அதிகம் ஆகும் பொழுது நிறைய பெண்கள் உடல் மெலிந்து காணப்படுவார்கள். அவங்க உடல் எடையை அதிகரிக்கவும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட நம்ம நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். காய்ச்சிய பசும்பால் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சதும் நம்ம இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். இந்த பானம் இப்போ தயாராகிடுச்சு. இது குடிக்கிறதுக்கு மருந்து மாதிரி இல்லாமல் நல்லா சுவையாக ஒரு மில்க் ஷேக் மாதிரி பாயசம் மாதிரி தான் இருக்கும். கருவேலம் பிசின், பாதம் பருப்பு, நெய், பால், நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த பானம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு குறைபாட்டு இவற்றை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மருந்தாகவும், உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, நம் உடலுக்கு உணர்வுகளை தரக்கூடியது ஐம்பொறிகள். இந்த ஐம்பொறிகள் என்று சொல்லுகின்ற பொழுது கண், காது, மூக்கு, நாக்கு, உடலினுடைய முழு தோல் அமைப்பு. இவை ஸ்பரிசத்தை தருகிறது, சுவையை தருகிறது, நல்ல குளிர்ச்சியை தருகிறது, பார்வையை தருகிறது, கேள்வி ஞானத்தை தருகிறது. இப்படி இந்த ஐம்பொறிகளுக்கு நல்ல பலத்தை தரக்கூடியதாக வாதுமை விளங்குகிறது. இந்த பாதம் என்ற பருப்பை எடுத்து அதனோடு கருவேலம் பிசின் சிறிது சேர்த்து, இனிப்பு சேர்த்து பாலோடு இங்கு ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் அந்தி சந்தி என்று இருவேளை பருகி வருகின்ற நிலையிலே காலையிலே வெறும் வயிற்றிலேயும் இரவு படுக்க போகும் முன்னும் இந்த பானத்தை பருகி வருகின்ற பொழுது உடலுடைய வெப்பத்தை குறைக்கக்கூடியதாக திகழ்கிறது. ஐம்பொறிகளுக்கும் பலத்தை தந்து உணர்வுகளை அதிகப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. ஆண்மையை அதிகப்படுத்தி விந்து நீர்த்து போவதை தடுத்து கெட்டிப்படுத்தக்கூடியதாக விளங்குகிறது. அகட்டு புண் என்று சொல்லக்கூடிய வயிற்று புண்ணை, அல்சர் என்று சொல்லக்கூடிய குன்மம் என்று சொல்லக்கூடிய வயிற்று புண்களை ஆற்றுவதாக திகழ்கிறது. இதையே மாதர் பருகுகின்ற பொழுது கருப்பையிலே இருக்கின்ற குற்றங்களை ஒதுக்கி தள்ளி வெள்ளைப்படுதல், லுக்கேரியா என்கின்ற வெள்ளைப்படுதல் என்கின்ற நோயிலே இருந்து விடுதலை தருகிறது. அதிக மாத விலக்கு போவதை த மெனோரேஜியா என்று சொல்வார்கள், அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது. பெண்களுக்கு உடலுக்கு வலிவையும் பொலிவையும் தரக்கூடிய ஒரு பானமாக விளங்குகிறது. அன்பான நேயர்களே, வாதுமையும் கருவேலம் பிசினும் சேர்ந்து ஒரு உணவாகி மருந்தாகி ஆண் பெண் இருவருக்கும் பலம் தருகிறது, நலம் தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.